வணக்கம். இந்த நாம் ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் புலிகளால் நடத்தப்பட்ட மிகவும் துணிச்சலான ஒரு பாரிய ஊடறுப்பு சமர் பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தொடக்கத்திலேயே புலிகள் எதிரி கட்டுப்பாட்டு பகுதியில் மிக ஆழமாக ஊடுருவி ஆனையிறவு பரந்தன் கூட்டுப்படைத்தளம் மீது மிகவும் துணிச்சலான ஊடறுப்பு சமர் ஒன்றினை நடத்தினார்கள். அன்று மட்டும் போராளிகள் கைப்பற்றிய ஒன்பது ஆர்ட்டிலரிகள், அதற்கான ஆயிரக்கணக்கான ஆர்ட்டிலரி ஷெல்கள், ஆயிரக்கணக்கான எரிகணைகள் புலிகள் வெற்றிகரமாக தங்கள் கட்டுப்பாட்டு பகுதிக்கு கொண்டு வந்திருந்தால் ஈழப் போராட்டத்தின் வரலாறே இன்று தலைகீழாக மாறியிருக்கும். புலிகள் மிகவும் துணிச்சலான அதே சமயம் அபாயகரமான இந்த ஊடறுப்பு தாக்குதலை எப்படி நடத்தினார்கள் என்பதையும், இந்த தாக்குதலின் நோக்கம் என்னவாக இருந்தது என்பதையும், அந்த நோக்கம் முழுவதாக நிறைவேறியதா போன்றவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. இந்த சேனல் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோக்கம்: தமிழீழ போரின் எல்லா காலங்களிலும் வடபோரரங்கின் கள நிலவரத்தை தீர்மானிக்கும் தவிர்க்க முடியாத சக்தியாகவும் குறிப்பிட்ட அரசியல் தாக்கத்தையும் நிகழ்த்துவதற்கு வல்லமை பொருந்திய காரணியாகவும் ஆனையிறவை மையமாக கொண்ட படைத்தளம் விளங்கி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு புலிகள் முல்லைத்தீவை கைப்பற்றிய உடனே இராணுவம் ஆனையிறவிலிருந்து பல கட்டங்களாக சஜ்ஜய இராணுவ நடவடிக்கை நடத்தி கிளிநொச்சியை கைப்பற்றி ஆனையிறவு முதல் கிளிநொச்சி வரை பலமான கூட்டு படைத்தளத்தை நிறுவியது. அதே கையோடு இராணுவம் ஆனையிறவிலிருந்து வன்னி மண்ணில் ஒரு பாரிய படையெடுப்புக்கு தயாராகி வந்தது. ஆனையிறவு படைத்தளத்தை பின்தளமாக வைத்து நடத்தப்பட இருந்த இந்த பெரும் சமருக்காக ஆனையிறவில் மிகப்பெரிய அளவில் ஆயுத களஞ்சியங்கள் நிறுவப்பட்டன. குறிப்பாக ஆயிரக்கணக்கில் ஆர்ட்டிலரி மோட்டார் ஷெல்கள் குவிக்கப்பட்டதோடு பயிற்சி பெற்ற சிறப்பு படையணிகள் அங்கு தங்க வைக்கப்பட்டன. இதனை அறிந்த தலைவர் இராணுவம் தங்கள் திட்டத்தை ஆரம்பிக்கும் முன்பே புலிகள் முந்திக் கொண்டு அவர்களது பிடரியில் பலமான ஒரு அடி கொடுத்து அவனை சில காலம் எழவிடாமல் நிர்மூலமாக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். இதனால் ஆனையிறவின் தென்பகுதியிலும் கிளிநொச்சியின் வடபகுதியிலும் பரந்தன் சந்தியை மையமாக வைத்து ஒரு மாபெரும் ஊடறுப்பு சமர் நடத்த திட்டமிட்டார். புலிகள் இந்த சமர் நடத்த இன்னொரு முக்கிய காரணமும் இருந்தது. அதாவது ஆனையிறவு படைத்தளத்தில் சந்தையடி முகாமில் இருந்த ஆர்ட்டிலரி தளத்தில் இருந்த பனிரெண்டு ஆர்ட்டிலரிகளை கைப்பற்ற வேண்டும் என்பது இந்த தாக்குதல் திட்டத்தின் முக்கிய காரணியாக இருந்தது. தாக்குதல் திட்டம்: ஆனையிறவு படைத்தளத்தின் மைய பகுதிகளை கைப்பற்றி அழிப்பதும், ஆயுத தளவாடங்களை குறிப்பாக ஆர்ட்டிலரிகளையும் அதற்கான ஆயிரக்கணக்கான ஆர்ட்டிலரி ஷெல்களையும் கைப்பற்றுவது ஒரு பக்கம் இருக்க, அதேவேளை இன்னொரு பக்கம் பரந்தன் சந்தியை மையமாக கொண்டு ரசாயன தொழிற்சாலை உள்ளடக்கி அமைக்கப்பட்டிருந்த பரந்தன் படைத்தளத்தை கைப்பற்றி கிளிநொச்சி படைத்தளத்தின் நேரடி தரை தொடர்பை துண்டிப்பதும் அடிப்படை திட்டங்களாக இருந்தன. எல்லாம் திட்டமிட்டபடி சரி வந்தால் கள சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு தொடர் நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டிருந்தன. எங்காவது பிசக்கினாலோ அல்லது இழப்புகள் அதிகரித்தாலோ இந்த நடவடிக்கையை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. ஏனென்றால் இழப்புகள் அதிகமான நீண்ட தொடர் சமர்களை செய்ய இயக்கம் அப்பொழுது விரும்பவில்லை. முகாமின் அமைப்பு. இராணுவத்தின் கூட்டுப்படைத்தளத்தின் அமைப்பு. ஆனையிறவு பரந்தன் கிளிநொச்சி கூட்டுப்படை தளத்தில் ஆனையிறவின் வடக்கு முனையில் ஏழாவது பிரிகேட் செயலகமும் அதற்கு அடுத்து தடை முகாமும் அமைந்திருந்தது. அது டாஸ்க் போர்ஸ் ரெண்டு தலைமை பீடமாக இருந்தது. அடுத்ததாக சந்தடி முகாம் இருந்தது. அந்த முகாமில் தான் இராணுவம் பதினோரு ஆர்ட்டிலரிகளை நிறுத்தி பலமான ஆர்ட்டிலரி சுடுதளத்தை நிறுவி வன்னியில் புலிகள் கட்டுப்பாட்டு பகுதியில் ஷெல் தாக்குதல் நடத்தி வந்தது. அதற்கு அடுத்தபடியாக பாடசாலை முகாம் இருந்தது. அங்கிருந்து தான் சந்தையடி ஆர்ட்டிலரி முகாமுக்கு தேவையான அனைத்து விநியோகமும் நடைபெறும். மேலும் இராணுவம் திட்டமிட்டிருந்த பெரும் நடவடிக்கைக்கு தேவையான அளவுக்கு அளவுக்கு அதிகமான ஆர்ட்டிலரி ஷெல்கள் அங்கு முன்கூட்டியே குவிக்கப்பட்டிருந்தது. மண் அணைகள், முட்கம்பி வேலிகள் என பலமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை சந்தையடி சுடுதள முகாமும் பாடசாலை ஆயுத களஞ்சிய முகாமும் கொண்டிருந்தது. இவற்றை தொடர்ந்து பெரிய உப்பள முகாமும் சுற்றுலா விடுதி முகாமும் அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் மேற்கே நீரேரி ஊடாக வரக்கூடிய தாக்குதல்களை சமாளிக்க சின்ன உப்பள முகாமும், கிழக்கே நிலப்பகுதி ஊடாக வரக்கூடிய தாக்குதல்களை முறியடிக்க தட்டுவன் கொட்டி அம்மன் கோயில் வடிவில் இரண்டு மினி முகாம்களும் இராணுவம் நிறுவியிருந்தது. அதே போல பரந்தன் பகுதியில் உமையாள்புரம் முகாமில் ஒரு மோட்டார் சுடுதளம் நிறுவப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்து ரசாயன தொழிற்சாலையில் ஒரு முகாமும் குமாரபுரத்திலும் ஒரு முகாமும் நிறுவப்பட்டிருந்தது. தாக்குதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி மாலை இருட்ட தொடங்கியதும் தாக்குதல் அணிகள் நகரத் தொடங்கின. அதிகாலை அமாவாசை கால பின்னிரவு என்பதால் இருள் போர்வையாக விரிந்திருக்க மார்கழி குளிர் பூமியை ஈரப்படுத்திக் கொண்டிருந்தது. பரந்தனிலிருந்து கிளிநொச்சி வரை நீண்ட நிலப்பரப்பில் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் நிலை கொண்டிருந்த இராணுவ காவல் நிலைகள் அமைதியாக இருந்தன. புயலுக்கு முந்தைய அமைதிதான் அது என்பது இராணுவத்துக்கு தெரியாவிட்டாலும் பரந்தனின் கிழக்கில் இருந்தும் மேற்கு பக்கம் இருந்தும் முன்னேறி கொண்டிருந்த புலிகள் அணிகளுக்கு தெரிந்தே இருந்தது. ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போராளிகளை கொண்ட தாக்குதல் அணிகள் ஊடுருவி அழித்தொழிக்கும் தாக்குதல் ஒன்றுக்காக முன்னேறி கொண்டிருந்தனர். திட்டத்தின்படி இராணுவ காவல் அரண்களை திடீர் தாக்குதல் நடத்தி ஊடறுப்பு பாதை திறக்க வேண்டும். அதன் ஊடாக மின்னல் வேகத்தில் நன்கு பயிற்சி பெற்ற அதிரடி தாக்குதல் அணிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இலக்குகளை தாக்கி கைப்பற்ற வேண்டும். ஆனையிறவு முதல் கிளிநொச்சி நகர் வரை இராணுவ வேலியாக படையினர் நீண்டு நிலை கொண்டிருக்கின்றன. அதன் மையப்பகுதியில் அமைந்திருந்தது பரந்தன் சந்தி. பரந்தன் சந்தி அந்த பலமான பெரிய இராணுவ கூட்டுப்படைத்தளத்தின் இதயமாக இருந்தது என்றே கூறலாம். பரந்தன் சந்திக்கு கிழக்கில் முரசு மொட்டை ஊடாக ஒரு பாதையும் மேற்கில் பெரிய பரந்தன் குமாரபுரம் ஊடாக ஒரு பாதையும் சென்றது. இந்த இரண்டு பகுதிகள், அதாவது கிழக்கு மற்றும் மேற்கு திசையிலிருந்து போராளிகள் தாக்குதல் நடத்தினர். பரந்தனின் மேற்கு புறமாக பெரிய பரந்தன் பகுதி ஊடாக புலிகள் அணி ஒன்று தாக்குதல் நடத்தி கொண்டிருக்க, பிரதான தாக்குதல் அணிகள் கிழக்கில் முரசு மொட்டையிலிருந்து பாரிய தாக்குதலை தொடுத்தபடி ஊடுருத்து பாய்ந்தனர். அதனால் இராணுவத்தின் கவனம் ஒரு திசையில் குவிய முடியாமல் போனது. மேற்கு புற தாக்குதல் பாரிய அளவில் இல்லை என்றாலும் இராணுவத்தின் கவனத்தை திசை திருப்பியது. கிழக்கு முரசுமொட்டை பகுதியில் இருந்து தாக்குதல் தொடுத்த அணிகள் முன்னரங்க காவல் அரண்களை தகர்த்து பாதையை திறக்க புலிகளின் அதிரடி படையணி உள்ளே ஊடறுத்து சென்று பிரதான இலக்குகளை தாக்க தொடங்கியது. முன்கூட்டிய வேவ் நடவடிக்கைகள் மூலமாக பெறப்பட்ட துல்லியமான தகவல்கள் புலிகளின் கையில் இருந்தது. அதனால் புலிகளால் முக்கியமான முன்னரங்க நிலைகள் ஆர்ட்டிலரி தளங்கள் போன்றவற்றை விரைவாக கைப்பற்றிக் கொள்ள முடிந்தது. இருள் சூழ்ந்த நேரத்தில் துல்லியமான நகர்வுகள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் வேவு தகவல்கள் மிக துல்லியமாக இருக்க வேண்டும். ஆனால் இராணுவத்துக்கு புலிகளின் நகர்வுகள் தெரியவில்லை. அதனால் இருளில் புலிகளின் நகர்வுகளை அவதானித்து உடனடியாக பதில் தாக்குதல் நடத்த இராணுவத்தால் முடியவில்லை. அதேவேளை ஆனையிறவின் மையப்பகுதிக்கு செல்லும் அணிகள் நீண்ட தூரம் நீருக்குள்ளாலும் வேட்டைக்குள்ளாகவும் நகர வேண்டும். மிகவும் சிக்கலான அதே நேரம் ஆபத்து அதிகமான நகர்வது. சார்ல்ஸ் அண்டனி சிறப்பு படையணியே ஆனையிறவின் மையப்பகுதிக்கு சென்று ஆர்ட்டிலரிகளை கைப்பற்றும் பணியில் ஈடுபட்டிருந்தது. திட்டமிட்டபடி எந்தவித சிக்கலுமின்றி அணிகள் நகர்ந்து தமக்கான நிலைகளை சென்றடைந்தன. எதிரி திகைத்து தான் போனான். தனது ஆர்ட்டிலரிகளை தகர்த்து விட்டு பின்வாங்குவதற்கான அவகாசத்தை எதிரிக்கு தரக்கூடாது என்பதில் போராளிகள் மிகவும் கவனமாக இருந்தனர். ஏனெனில் முல்லைத்தீவு சமரின் போது போராளிகள் ஆர்ட்டிலரிகளை கைப்பற்றிய பின்னர் கைவிடும் நிலைகள் வந்தால் தனது ஆர்ட்டிலரிகளை தகர்த்துவிடும் ஏற்பாடுகளை இராணுவம் அறிவுறுத்தி இருந்தது. மிகவும் உச்சக்கட்ட திகைப்பு தாக்குதலோடு வேகமான நகர்வுகளை மேற்கொண்டு சார்ல்ஸ் ஆண்டனி சிறப்பு படையணி ஆனையிறவு சந்தையடி முகாமினுள் மிகவும் உயரமான மண் அணைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எட்டு ஆர்ட்டிலரிகளையும் அதற்கான வெடிப்பொருட்கள் களஞ்சியத்தையும் கைப்பற்றின. அந்த முகாமை முழுமையாக தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். இவ்வாறு ஆர்ட்டிலரி முகாம் தாக்கப்பட்ட போது அவர்களுக்கு உதவ தடை முகாமிலிருந்து விரைந்து வந்த இராணுவ அணிகளை தாக்கி ஒரு டாங்கியை அழித்து அவர்களை விரட்டி அடித்தனர். அதேவேளை ஆர்ட்டிலரி இயக்கும் பயிற்சி பெற்ற போராளிகளின் அணிகள் கைப்பற்றிய ஆர்ட்டிலரிகளை கொண்டு இராணுவ நிலைகளை தாக்க ஆரம்பித்தனர். அவர்களின் பிரதான இலக்கு கிளிநொச்சி பகுதியில் இருந்த இராணுவ நிலைகளும் ஆனையிறவு தடைமுகாமில் அமைந்திருந்த டாஸ்க் போர்ஸ் ரெண்டு தலைமைப்பிடமும் இருந்தது. இவ்வாறு நடத்தப்பட்ட ஆர்ட்டிலரி தாக்குதலில் ஒரு கட்டத்தில் ஆனையிறவு தடைமுகாமில் இருந்த பிரதான வெடிப்பொருள் களஞ்சியம் வெடித்து சிதற ஆரம்பித்தது. இந்த தாக்குதலின் போது தடைமுகாமில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சில டாங்கிகள் அழிக்கப்பட்டதாகவும் பின்னர் தகவல்கள் வெளியானது. மறுபுறம் பரந்தன் பகுதியில் ஊடுருவிய அணிகள் ஆனையிறவு படைத்தளத்திலிருந்து கிளிநொச்சிக்கு உதவிகள் வருவதை தடுத்து கொண்டிருந்தன. புலிகள் உமையாள்புரம், பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, குமாரபுரம் போன்ற இடங்களில் இராணுவம் அமைத்திருந்த முகாம்களையும் தாக்கினர். பிரதான கண்டி வீதிக்கு மேற்கே ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் கிழக்கில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் இருந்த முன்னணி வரிசை காவல் அரண்களையும் கொண்டிருந்த பரந்தன் இராணுவ தளத்தை போராளிகள் தாக்கினர். பரந்தன் சந்தி பகுதியில் நடந்த சண்டையில் போராளிகள் ஒரு டாங்கியையும் ஒரு பவல் கவச வாகனத்தையும் தாக்கி அழித்தனர். அதே போல உமையாள்புரம் முகாமையும் தாக்கி எந்தவித சேதாரமும் இல்லாமல் அங்கிருந்த மூன்று நூத்தி இருபது எம் எம் மோட்டார்களையும் சேதமடைந்த நிலையில் மேலும் இரண்டு மோட்டார்களையும் கைப்பற்றினர். தாக்குதல் ஆரம்பித்த சில மணி நேரத்திற்குள் பரந்தன் பகுதியில் இருந்த முக்கிய விநியோக மையங்களும் ஆர்ட்டிலரி தளங்களும் புலிகள் கையில் வீழ்ந்தன. ஆனையிறவு பிரதான தளத்துக்கும் பரந்தனுக்கும் இடையிலான இராணுவ வேலி பிளந்தது. அதனால் ஆனையிறவு தளத்திலிருந்து இராணுவம் உதவிக்கு வர முடியவில்லை. தொலைத்தொடர்புகளும் முற்றாக துண்டிக்கப்பட்டது.
இதனால் ஆனையிறவு தளத்தில் இருந்த படையினருக்கு பரந்தனில் நடப்பதை அறிய முடியவில்லை. ஆனையிறவு நோக்கியும் புலிகள் எறிகணை தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தார்கள். அதேவேளை பரந்தனில் உள்ள முக்கிய நிலைகளையும் புலிகள் கைப்பற்றிய போதும் கிளிநொச்சி நகரில் இருந்த படையினரின் உதவியுடன் பரந்தனில் நிலை கொண்டிருந்த ஒரு பகுதி படையினர் இணைந்து புலிகளுக்கு எதிராக எதிர்த்தாக்குதல் நடத்த ஆரம்பித்தனர். சூரியன் உதிக்கும் நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. இராணுவம் சுதாரித்துக் கொண்டு புலிகள் எங்கெங்கே ஊடுருவி இருக்கிறார்கள் என்பதை அவதானித்து கடுமையான எதிர்த்தாக்குதலில் ஈடுபட ஆரம்பித்தது. அதன் விளைவாக கிளிநொச்சி படைத்தளத்திலிருந்தும் ஆனையிறவு படைத்தளத்திலிருந்தும் இராணுவ அணிகள் பரந்தன் மைய பகுதியை நோக்கி முன்னேற ஆரம்பித்தனர். இதன் விளைவாக சில முக்கிய களமுனைகளில் புலிகள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை. குறிப்பாக பரந்தன் படைத்தளத்தின் மீதான தாக்குதல் முழு வெற்றி அளிக்கவில்லை. கைப்பற்றப்பட்ட ஆற்றலிகள், அதற்கான ஆயிரக்கணக்கான ஷெல்கள் உட்பட மிகப்பெரிய அளவிலான ஆயுத களஞ்சியத்தை புலிகள் கட்டுப்பாட்டு பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் பரந்தன் படைத்தளம் புலிகள் வசம் வீழ வேண்டும். அப்பொழுதுதான் பரந்தன் ஊடாக புலிகள் கட்டுப்பாட்டு பகுதியில் இருந்த முரசுமோட்டை பகுதிக்கு அவற்றை கொண்டு வர முடியும். ஏற்கனவே குறிப்பிட்டது போல வன்னியில் இராணுவம் முன்னெடுக்க இருந்த இராணுவ நடவடிக்கைக்காக பல சிறப்பு படைகளையும் அளவுக்கு அதிகமான ஆயுத வளத்தையும் அங்கு இராணுவம் குவித்து வைத்திருந்தது. இதனால் பரந்தன் படைத்தளம் மிகவும் பலமாக இருந்தது. ஆனையிறவில் ஆர்ட்டிலரிகள் பறிப்போன பின்பு பரந்தனை விடுவதில்லை என்று இராணுவம் மிகவும் மூர்க்கமாக இருந்தது. ஏனென்றால் பரந்தன் புலிகள் வசமானால் அத்தனை ஆர்ட்டிலரிகளும் ஆயுத களஞ்சியங்களும் நிரந்தரமாக புலிகளிடம் சென்று விடும் என்று இராணுவத்துக்கு தெளிவாக தெரிந்தது. இதனால் எத்தகைய இழப்புகள் வந்தாலும் பரந்தன் படைத்தளத்தை கைவிடுவதில்லை என்று இராணுவம் பிடிவாதமாக சண்டை செய்தது. விடிமுறை சமாளித்தால் போதும் என்ற நிலையில் இராணுவமும் விடுவதற்குள் பரந்தனை கைப்பற்றி ஆர்ட்டிலரிகளை கொண்டு சென்று விட வேண்டும் என்று போராளிகளும் கங்கணம் கட்டிக்கொண்டு சமரிட்டனர். ஏனெனில் விடிந்துவிட்டால் விமானப்படை போராளிகளுக்கு மிகப்பெரிய சவாலாகிவிடும். இரண்டாயிரமாம் ஆண்டு நடந்த ஆனையிறவு சமரில் இருந்ததைப் போன்று அப்பொழுது புலிகளின் விமான எதிர்ப்பு படையணி கனரக ஆயுதங்களை கொண்டு பலமாக இருந்திருக்கவில்லை. பகல் நேர சண்டைகளில், குறிப்பாக வெட்டை சண்டைகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு விமானப்படை வாங்கிய புகழ்பெற்ற எம்ஐ இருபத்தி நாலு தாக்குதல் வானூர்திகள் போராளிகளுக்கு மிக பெரிய சவாலாக இருந்தது. ஆக விடுவதற்குள் பரந்தனை வீழ்த்தி ஆர்ட்டிலரிகளை புலிகள் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் நகர்த்தவில்லை என்றால் எதிரி கட்டுப்பாட்டு பகுதிக்குள் நீண்ட தூரம் உள்நுழைந்து ஆர்ட்டிலரிகளை கைப்பற்றிருக்கும் அணிகள் அதிக ஆபத்தை எதிர்கொள்ளும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் பரந்தன் படைத்தளம் வீழ்த்தப்படாத வரை ஆனையிறவு படைத்தளத்திற்குள் நிற்கும் போராளிகளுக்கு பொறிக்குள் அகப்பட்ட நிலைதான் இருக்கும். போராளிகள் எவ்வளவு முயன்றும் பரந்தன் படைத்தளம் வீழ்த்தப்படவில்லை. பொதுவான சண்டையில் இப்படி சிக்கல் வந்தால் அடுத்த நாள் இரவோ மூன்றாம் நாள் கூட மீள ஒரு திட்டத்தோடு போய் முகாம் கைப்பற்றப்படும். ஆனால் ஒரு இரவிலேயே வெற்றியா அல்லது பின்வாங்குவதா என்பது தீர்மானிக்கப்பட வேண்டிய நிலையில் பரந்தன் படைத்தளத்தின் மீதான தாக்குதல் அமைந்திருந்தது. விடுவதற்குள் பரந்தன் படைத்தளம் கைப்பற்ற முடியாது என்பது விளங்கிவிட்டது. எனவே முன்னேறும் படைகளை தாமதப்படுத்திக் கொண்டு எடுத்து செல்ல முடியாத ஆயுதங்களையும் இராணுவ காவல் அரண்களையும் அழிக்கும் நடவடிக்கையில் புலிகள் அணிகள் ஈடுபட்டன.
ஆர்ட்டிலரிகளையும் கொண்டு செல்ல முடியாத நிலையில் அவற்றையும் தகர்த்தனர். எங்கும் தீப்பிழம்புகள் தோன்றிக் கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட பரந்தனில் இருந்த ஐந்தாறு கிலோமீட்டர் பகுதிகள் புலிகளின் தற்காலிக கட்டுப்பாட்டில் இருந்தது. ஊடுருவிய தாக்குதலை விட களத்தில் இருந்து திரும்புவதுதான் ஆபத்தானது. விமானப்படை விமானங்கள் சுலபமாக இனம் கண்டு தாக்கிவிடும். பெருந்தொகையான போராளிகளை இயக்கம் களத்தில் இறக்கியதால் அதிக இழப்புகள் இல்லாமல் அணிகளை திரும்ப பெறுவதுதான் புலிகளின் முக்கிய நோக்கமாக இருந்தது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத கணக்காக கையில் கிடைத்த அந்த ஒன்பது ஆர்ட்டிலரிகளும் அவற்றிற்கான எரிகணைகளும் அழிக்கப்பட்டது. பெரும் திகைப்பு தாக்குதல் ஒன்றை நடத்தி எதிரிக்கு பலத்த ஆள் மற்றும் ஆயுத இழப்புகளை ஏற்படுத்திவிட்டு போராளிகள் பின்வாங்கினர். இந்த தாக்குதலின் முடிவில் நூத்தி முப்பது போராளிகள் வீரச்சாவு அடைந்தனர். அதே போல முன்னூறுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். குறிவைக்கப்பட்ட ஆர்ட்டிலரிகள் கிடைக்கவில்லை என்றாலும் ஆனையிறவை பின்தளமாக கொண்டு பரந்தன் படைத்தளத்திலிருந்து வன்னி நிலப்பரப்பில் பாரிய இராணுவ நடவடிக்கை நடத்த திட்டமிட்டிருந்த இராணுவத்தை அதன் நடவடிக்கை பல மாதங்கள் தள்ளிப்போட வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியது. இதனால் இராணுவத்தின் பெரிய படையெடுப்புக்கு எதிராக தங்களை தயார்படுத்திக் கொள்ள போராளிகளுக்கு இன்னும் சில மாதங்கள் அவகாசம் கிடைத்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.